அனைவருக்கும் வணக்கம். உலகின் பல நாடுகளில் IS தீவிரவாதிகள் நடத்தி வரும் கொடூரங்கள் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். தற்போது எகிப்தில் உள்ள தனியார் செய்தி ஊடகம் ஒன்றிற்கு Iraq கின் பெண் எம்பி வியான் தாக்கில் அளித்துள்ள பேட்டி நம்மை குலை நடுங்கச் செய்வதாக உள்ளது. அதாவது, IS தீவிரவாதிகளிடம் சிக்கிய Yazidi இளம்பெண் ஒருவரை 3 நாட்கள் உணவு மற்றும் தண்ணீர் எதுவும் அளிக்காமல் சிறையில் வைத்துள்ளனர். பின்னர் அவருக்கு அரிசி உணவுடன் இறைச்சியும் வழங்கியுள்ளனர். மிகுந்த பசியுடன் இருந்த அந்த Yazidi இளம்பெண் அந்த உணவு மொத்தத்தையும் தின்று தீர்த்துள்ளார். இதையடுத்து அந்த Yazidi பெண்ணிடம் வந்த IS தீவிரவாதி ஒருவன், உன்னுடைய கடத்தப்பட்ட உன்னுடைய ஒரு வயது மகனையே கொன்று சமைத்துள்ளோம், நீ உண்டது உன்னுடைய மகனது இறைச்சியைத்தான் என கூறி அந்த இளம் தாயை பதற வைத்துள்ளான். IS தீவிரவாதிகள் எவ்வளவு கொடூரமானவர்கள் என நினைத்து பாருங்கள். அது மட்டுமின்றி 10 வயதான Yazidi சிறுமி ஒருவரை கடத்திய IS தீவிரவாதிகள் அவரது சகோதரி மற்றும் தந்தையின் முன்னிலையிலேயே கூட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கி சித்திரவதை செய்து கொன்றுள்ளனர். இதுவரை பல நூறு Yazidi பெண்கள் சிறுமிகள் என கடத்தி சென்று தங்களது பாலியல் அடிமைகளாக வைத்துக் கொண்டுள்ளனர் IS தீவிரவாதிகள். இந்த ஆண்டு துவக்கத்தில் Yazidi இளம்பெண் ஒருவரை கடத்தி சென்ற IS தீவிரவாதிகள் 40 பேர் கொண்ட கும்பலால் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டுள்ளார். Yazidi இன மக்கள் Iraq கின் பூர்வ குடிகளாக இருந்தாலும் IS தீவிரவாதிகளை பொறுத்த மட்டில் யாசிதிகளை இஸ்லாமியர்களாகவோ அரேபியர்களாகவோ ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களை சாத்தான் வழிபாட்டர்கள் என்றே அழைக்கின்றனர். இதனாலேயே Yazidi பெண்கள் மீது IS கொடூர தாக்குதல்களை ஏவுகின்றது என சமூக ஆர்வலர்களும் அரசியல் நோக்கர்களும் தெரிவிக்கின்றனர். Yazidi இன மக்களின் வழிபாடு இந்து மத வழிபாட்டோடு தொடர்பு உடையது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.